உங்கள் பண பரிவர்த்தனைகளை கண்காணித்தல். பணம் செலுத்திய பிறகு உங்கள் செலவினங்களை கண்காணிக்க உங்கள் பரிவர்த்தனை வரலாற்றை சரிபார்க்கவும். சரியான பணம் செலுத்துவதை உறுதிப்படுத்தவும் மோசடியை தடுக்கவும் உங்கள் ரசீதுகளை எப்போதும் மதிப்பாய்வு செய்யவும். எடுத்துக்காட்டு: ஒரு குறுந்தொழில் முனைவோர் விற்பனை செய்த பிறகு பணம் பெறப்பட்டதை உறுதிப்படுத்த தனது பரிவர்த்தனை வரலாற்றை சரிபார்க்கிறார். டிஜிட்டல் செயலிகள் மூலம் பாதுகாப்பான பணம் செலுத்துதல். UPI, PhonePe மற்றும் Google Pay போன்ற டிஜிட்டல் பயன்பாடுகள் பண பரிவர்த்தனைகளை பாதுகாப்பாகவும் எளிதாகவும் செய்கின்றன. பணத்தை கையாளாமல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் பணத்தை மாற்றவும், பில்களை செலுத்தவும், தொலைபேசிகளுக்கு ரீசார்ஜ் செய்யவும் இந்த பயன்பாடுகளை பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டு: ஒரு கால்நடை வளர்க்கும் விவசாயி பால் விற்ற பிறகு UPI மூலம் நேரடியாக பணம் பெறுகிறார்.